என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டிங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சுருங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, என்னடா இது நம்ம அடகு நகைக்கே வந்த சோதனை அப்படின்ற மாதிரி தான் இன்றைக்கி இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னா, யாரெல்லாம் அடகு நகையை வந்து பேங்க்கில் வச்சுருக்கிறோமோ, நம்மளோட ஜுவல்ல பேங்க்கில் அடமானம் அப்படின்னு சொல்லி வச்சு கடன் வாங்கினா ஒவ்வொருத்தவங்களுக்குமேவும் இந்த வீடியோ ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். புதுசாக நிறைய ரூல்ஸ் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நம்மளோட தங்கத்தை நம்ம இழக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் யாராச்சும் இன்னும் Gurusamy Ponnuக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
ஃபஸ்ட்டு புதுசாக வந்து ரூல் கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு உங்ககிட்ட சொன்னேன் இல்லையா, அது என்ன ரூல் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஒரு வருஷத்துக்கு நம்ம வந்து பேங்கில் நகையை வச்சோம் அப்படின்னா அடுத்த வருஷம் நம்ம மீட்கும் போது நம்ம கையில் பணம் இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போது என்ன பண்ணுவோம், வட்டியை மட்டும் அந்த வருஷத்துக்கு சேர்ந்த மொத்த வட்டியை மட்டும் வச்சுட்டு கட்டிட்டு நகையை வந்து திரும்பவும் மாற்றி வைப்போம். இனிமேல் அப்படி பண்ண முடியாது அப்படின்ற ஒரு ரூலை வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. எதுக்காக இந்த ரூலை கொண்டு வந்தாங்க அப்படின்றது தெரில. நம்மளை மாதிரி இருக்கிற மிடில் கிளாஸ் எல்லாருக்குமேவும் இந்த ரூல் வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமாக தான் நான் வந்து பார்க்குறேன். இப்போது 1 லட்சமோ 50,000மோ அப்படின்னு இருந்தால் கூட ஒவ்வொருத்தவங்களோட இன்கம்மை பொறுத்து அந்த பணத்தை சேர்க்கறதுக்கான டைம் அப்படின்றது ரொம்ப மாறுபட தான் செய்யும். பேங்கில் போய் நம்ம நகையை வைக்கும்போது என்ன ரேட்டுக்கு எடுத்துக்கிறாங்க. இன்றைக்கி கோல்டு ரேட் 8,000த்தையும் தாண்டி போய்கிட்டு இருக்கு. ஆனால் நம்ம வச்ச அன்னைக்கு கோல்டு ரேட்டை நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 4,500 ரூபாயிலேருந்து 5,000 வரைக்கும் தான் கொடுத்துருப்பாங்க. இப்போ கோல்டு ரேட் 8,000 ரூபாய், கிட்டத்தட்ட 3,000 ரூபாய் வரைக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. நிறைய பேங்க்ஸில் இல்லை ப்ரைவேட்டில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உங்களால் கட்ட முடியல அப்படின்னா நகையை வந்து சேல் பண்ணிடுங்க அப்படின்ற ஆப்ஷனை வந்து நம்மக்கிட்ட கொடுக்குறாங்க. அந்த ஆப்ஷனை வந்து என்ன பண்ணுவோம், கொஞ்சமாச்சும் யோசிக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இல்லை இருக்கட்டும் என்னோட நகை எனக்கு கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்களும் உண்டு. இல்லை தங்க விலை தான் நல்லா ஏறிடுச்சுல, எனக்கு வந்து லாபமாக இவ்வளோ பணம் கிடைக்குதுல்ல எக்ஸ்ட்ராவா அப்படின்னு சொல்லிட்டு விற்கிறவங்க நிறையா பேர் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது நம்மளோட தங்கத்தை இழக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்குறாங்க. நம்ம தான் சுதாரிச்சுக்கணும், நம்ம தங்கத்தை நம்ம மீட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி. எந்தெந்த வே ஆஃப் மெத்தட்ஸ்லாம் இருக்குது நம்மளோட தங்கத்தை மீட்கிறதுக்கு அப்படின்றதையும் பார்த்துடலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நான் பெஸ்ட்டான மெத்தடாக பார்க்குறது என்ன அப்படின்னா, சீட்டு வந்து போடலாம். சீட்டு போட்டோம் அப்படின்னா நம்ம வந்து முதல்லையே அமௌண்ட் எடுத்துக்கலாம். அதுக்கான அமௌண்ட்டை நம்ம கட்டி நம்ம நகையை நம்ம கிட்ட வந்துடும். சீட்டுக்கான பணத்தையும் மாதம் மாதம் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி சீட்டோட டைம் பீரியட் முடிகிற முன்னாடி அதுக்கான பணத்தை கட்டி முடிச்சிருவோம். ஆனால் நகையை வச்சோம் வேறு யார்கிட்டையாவது வாங்கி கொடுக்குற ஆப்ஷனையும் நீங்கள் யோசிக்கலாம். அது வட்டி இல்லாத கடனாக இருந்துச்சு அப்படின்னா ஓகே, உங்கள் ரிலேட்டிவ் கிட்ட வாங்குறீங்க, நான் மாற்றி வச்சுட்டு திரும்பி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி வாங்குறீங்க அப்படின்னா ஓகே. ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து வெயிட் பண்ணுவாங்க நீங்கள் சொன்னதுக்காக. அதையும் தாண்டி போச்சு அப்படின்னா எப்படி வெயிட் பண்ணுவாங்க? எல்லாமே எந்த விதத்தில் நம்மளுக்கான ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நல்லா யோசிங்க. யோசிச்சு தான் எந்த ஒரு முடிவையுமே நம்ம எடுக்கணும். அப்புறம் ஃபஸ்ட்டு விஷயம் சீட்டு போடுறது சொன்னேன்னா, செகண்ட் விஷயம் வந்து ரிலேட்டிவ் கிட்ட வாங்கி உடனே வந்து நம்ம திருப்பி கொடுக்குறது. தேர்ட் ஒன் என்ன அப்படின்னா, இப்போ மகளிர் குழுவில் இருக்கோம் இல்லையா, அங்கே வந்து பல்கான அமௌண்ட் வந்து அது வந்து நம்ம நினச்ச நேரம் வந்து கொடுக்க மாட்டாங்க, ஒரு பர்டிகுலர் டைம் பீரியடில் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது அந்த பணத்தை எதுக்கான தேவையும் யூஸ் பண்ணிடாமல் உங்களோட நகையை திருப்புற மாதிரி வச்சுக்கணும். ஆனால் மாதம் மாதம் உங்களால் கட்ட முடியுமா அப்படின்ற விஷயத்தையுமேவும் நீங்கள் யோசிக்கணும். இஎம்ஐ அப்படின்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்தான். அந்த மாதிரியான ஆப்ஷனையுமேவும் கொண்டு வர போகிறோம் அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. 4 லட்சம், 5 லட்சம், 6 லட்சம் அப்படின்னு போகும்போது இஎம்ஐயோட வேல்யூ மாதம் மாதம் 20,000, கிட்டத்தட்ட 18லேருந்து 25,000க்குள்ளே வரும்னு வச்சுக்கோங்களேன். மந்த்லி இன்கமேவும் நம்மளுக்கு 20 தான் அப்படின்னா இந்த இஎம்ஐக்கான பணத்தை எப்படி கட்ட போகிறோம் அப்படின்னு ஒன்று இருக்குது இல்லையா? எல்லா விஷயத்தையுமேவும் நல்லா யோசிங்க. இது நம்மளோட தங்கத்தை காப்பாற்ற வேண்டிய ரொம்ப முக்கியமான நேரம். உங்களோட தங்கத்தை எப்படி காப்பாற்ற போகிறீங்க, அதுக்கான பிளான் என்ன அப்படின்றத யோசிக்க ஆரம்பிங்க. இன்னொரு விஷயம், என்கிட்ட வருமானமே இல்லை, நான் எப்படி என்னோட தங்கத்தை மீட்க அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு இன்கம்மை ரெடி பண்ணி ஆக வேண்டிய சூழ்நிலையில் நீங்கள் இருக்கிறீங்க. கொஞ்ச நாள் கஷ்டப்படுறதுனால எந்த விதமான தப்புமே கிடையாது. இருக்கிற நாட்களுக்குள்ளே நம்மளோட தங்கத்தை நம்ம மீட்டே ஆகணும். நம்ம தங்கத்தை மீட்கிறதுக்கான வழியை வந்து நம்ம தேடி தான் ஆகணும். இதில் ஒரே ஒரு விஷயத்தில் மட்டும் நீங்கள் போய் லாக் ஆகிடக்கூடாது. வட்டிக்கு கடன் வாங்கி நீங்கள் மாட்டிக்கக்கூடாது. வட்டிக்கு கடன் வாங்கினீங்க அப்படின்னா மினிமம் வந்து 2 வட்டியிலேருந்து 5 வட்டி 10 வட்டி போடுறவங்க கூட இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்கள பொறுத்ததும் அது வந்து யார்கிட்ட வாங்குறீங்க, அவங்க எப்படிப்பட்டவங்க, நம்ம வந்து நகையை திருப்பி வச்சுட்டு நம்ம பணத்தை கொடுத்தோன்னா அவங்க வாங்கிக்குவாங்களா அப்படின்ற எல்லா விஷயங்களையுமே நீங்கள் நல்லா டீட்டெயில் எல்லாமேவும் கலெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வட்டி வாங்குற ஆப்ஷனை பற்றி யோசிக்கலாம். இதில் நான் வந்து ஒரே ஒரு பெஸ்ட்டான மெத்தட் மட்டும் இப்போ உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இந்த ஆப்ஷன் வந்து நீங்கள் பேங்க்கில் கேட்டு பாருங்கள். இது ஓகே ஒர்க் அவுட் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். என்ன அப்படின்னா, இப்போது உங்களோட பேரில், இப்போது ஹஸ்பண்ட் பேரில் நகையை வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒய்ஃபோட பேரில் புதுசாக ஒரு அக்கௌண்ட் ஆல்ரெடி ஏற்கனவே க்ரியேட் பண்ணி வச்சுருங்க. அன்னைக்கு அன்னைக்கு போய் க்ரியேட் பண்ணாதீங்க. க்ரியேட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட் போடுறது எடுக்கிறது இந்த மாதிரி டிரான்சாக்ஷன் நடக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் நகையை திருப்ப போகிற நாளைக்கு 2 நாளைக்கு முன்னாடியே போயிருங்க. அப்படி போகும்போது என் ஹஸ்பண்டோட அக்கௌண்ட்டில் இருக்கிற நகையை அந்த அதை வந்து மீட்கணும். இதுக்கான இன்ட்ரெஸ்ட்டை நான் பே பண்ணிடுறோம், அந்த நகை எல்லாத்தையுமேவும் என்னோடய அக்கௌண்ட்டில் வைக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா உங்கள் அக்கௌண்ட்டில் லோன் கொடுத்துட்டு இந்த அக்கௌண்ட்டை வந்து க்ளோஸ் பண்ணி இந்த மாதிரியான பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அது அந்தந்த பேங்கை பொறுத்தது. அந்த பேங்கில் உள்ளவங்க இதுக்கு ஓகே சொன்னாங்க அப்படின்னா மட்டும் இது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, யாருக்கிட்டையுமே எந்த அமௌண்ட்டும் ரெடி பண்ணாமல். ஆனால் எப்போவுமே இதையும் யோசிச்சுக்கோங்க, மாற்றி மாற்றி இப்படியே வச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நம்மளோட நகையை என்றைக்குமே திருப்பிட மாட்டோம். மந்த்லி நம்மளோட பட்ஜெட் எப்படி போடுறோமோ அப்போவேவும் இதுக்கான பிளானையுமேவும் நம்ம கொண்டு வந்து ஆகணும். நம்மளோட நகைக்காக மாதம் மாதம் என்னால் இவ்வளோ அமௌண்ட் கட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிளானை வந்து நீங்கள் கொண்டு வாங்க. அப்படி கொண்டு வந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் நம்மளோட நகையை மீட்க முடியும். ஏன் நம்ம வந்து நம்ம நகையை மீட்க மாட்டேங்கிறோம் அப்படின்னா இது வந்து ஆப்ஷன் தானே, கட்டண கட்டிக்கலாம், வருஷம் முடியும் போது வட்டியை மட்டும் கட்டி நம்ம வந்து திரும்பி வச்சுக்கலாம் அப்படின்ற எண்ணம் தான் நம்மளுக்குள்ளே நிறையா இருக்குது. கட்டாட்டி யார் கேட்க போகிறா, ஏன் நகை தானே அப்படின்ற எண்ணம் வந்து நம்மளுக்குள்ள நிறையாவே இருக்குது. அது எல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு நானும் நினைக்கிறேன். நானும் இத்தனை நாள் அப்படி தான் இருந்துகிட்ருக்கிறேன். ஏன்னா மற்ற கமிட்மெண்ட்ஸ் தான் எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது என்னோட நகை, நான் வந்து இந்த வருஷம் இல்லாட்டி அடுத்த வருஷம் கூட திருப்பிக்குவேன் அப்படின்னு சொல்லி வச்சுருந்ததுனால அப்படியே இருந்துகிட்ருக்குது. வருஷம் வருஷம் வட்டியை மட்டும் திருப்பிக்கிட்டு இருந்தோம், கட்டி மாற்றி வச்சுட்டு இருந்தோம். ஆனால் இப்போ இந்த ஆப்ஷன் வந்து கிடையாது. இந்த ஆப்ஷன் இல்லை அப்படின்றதுனால அதுக்கான பிளானை வந்து நீங்கள் பண்ணியே ஆகணும். என்னோட நகையை எப்போ திருப்ப வேண்டிய சுச்சுவேஷன் அப்படின்னா ஏப்ரல் மாதம். நான் வந்து இப்போ இருந்தே அதுக்கான பிளானை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். புதுசாக ஒரு சேவிங்ஸ் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அது என்ன சேவிங்ஸ்னு ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கிறேன். சீட்டு தான் நான் வந்து போட்டிருக்கேன். நான் சீட்டு போட்டு எவ்வளோ அமௌண்ட் எடுக்கிறேன், என் நகையை எப்படி திருப்புறேன் அப்படின்றத என்னோடய நகையை திருப்புறேன் அந்த நாளைக்கு உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நான் நிறைய விஷயங்கள் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிறேன். இதையும் தாண்டி வேறு ஏதாவது டீட்டெயில் உங்களுக்கு தேவை அப்படின்னா கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி கமெண்ட் பாக்ஸ்லேயும் இல்லை டீட்டெயிலாக பேச வேண்டியது இருந்துச்சு அப்படின்னா இன்னொரு பார்ட் ஆஃப் வீடியோலையும் நான் வந்து பேசலாம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.